அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காகத்தான் அல் குர்ஆனை இறக்கியுள்ளான். குர்ஆன் இறங்கிய போது எப்படி இறங்கியதோ இன்றளவும் அதில் ஒரு எழுத்து கூட மாறாமல் அல்லாஹ்வால் இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கியாமத் நாள் வரை அல்லாஹ் குர்ஆனை பாதுகாப்பான். குர்ஆனில் உள்ள ஒரு எழுத்தை ஓதினால் 10 மடங்கு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதில் உள்ள ஒரு வசனத்தை நாம் ஓதி கேட்டாலும் அல்லாஹ் நம் கஷ்டங்களை தீர்க்காமல் இருப்பதில்லை. இதில் உள்ள ஒவ்வொரு வசனங்களையும் ஓதி நாம் பயனடைய வேண்டும் என்பதற்காகவே குர்ஆனில் பல துவாக்கள் உள்ளன. நம் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அல் குர்ஆன்ல இருக்கு. நம் வறுமை நீங்க, கடன் தீர, கவலை நீங்கி மகிழ்ச்சி பெற, கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ, குழந்தை பாக்கியம் கிடைக்க, நல்ல வேலை கிடைக்க, நல்ல வாழ்வாதாரம் பெருக, ஒழுக்கமான பிள்ளைகள் வளர, நோய் தீர சொல்லிட்டு இன்னும் சொல்லிட்டே போகலாம். இப்படி நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் குர்ஆன்ல இருக்கு. நமது தேவைக்கேற்ப அந்த வசனங்களை சரியாக எடுத்து ஓதி துவா கேட்கும் போது நம் கஷ்டங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்காமல் இருப்பதில்லை. நிச்சயமாக அல்லாஹ் செவி ஏற்பவன். நம் துவாக்களை அவன் கேட்டு கொண்டிருக்கின்றான். அதிலிருந்து நம்மை விடுவிக்கவும் செய்கின்றான். இப்படி குர்ஆன் நமக்கு கஷ்டங்களை தீர்க்கும் ஒரு அருட்கொடையாகவும் பரக்கத்தாகவும் ஒரு அருளாகவும் இருக்கின்றது. ஆனால் பலர் அதை ஓதாமல் விட்டு விடுகின்றனர். நம் கையிலேயே ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை வைத்துக்கொண்டு கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தேடி அலைகின்றோம். குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு வசனங்களுமே சிறந்த வசனங்கள் தான். சில வசனங்களில் நம் மொத்த தேவையும் கொட்டி கிடக்கும். அதாவது ஒரே வசனத்துல நமக்கு மிக முக்கிய தேவையான விஷயங்கள் அனைத்தும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வசனத்தை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இன்று வியாழக்கிழமை அசர் தொழுது மஹ்ரிப் வர இந்த துவாவை ஒரு 100 முறை ஓதுங்க. இன்று தான் ஓதணும்னு இல்லை. வியாழக்கிழமை அன்று சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள் மற்றும் நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படும் நாள். இப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான நாளில் நாம் துவா கேட்கும் போது நம் துவாக்களுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும், விரைவில் பதிலும் கிடைக்கும். அதே போல இந்த துவாவை 100 முறை தான் ஓதணும்னு அப்படின்னு இல்லை, குறைஞ்சது ஒரு 100 முறையாவது ஓதணும்னு நான் இதில் சொல்றேன். திரும்ப திரும்ப கேட்கப்படும் துவாக்கள் விரைவில் கபூலாகும். அந்த வகையில் 100 முறை இந்த துவாவை நாம் கேட்பதால் நம் தேவைகள் உடனே நிறைவேறும். முதலில் துவா சொல்லிட்டு இந்த துவா ஓதுனா நம் வாழ்க்கையில் ஏற்பட போகும் மாற்றங்கள் இதை பத்தி சொல்றேன். இப்போ இந்த வசனத்தை நான் ஓதி காமிக்கிறேன்.
ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். எங்கள் இறைவனே, நீ எங்களுக்கு நேர்வழியை காட்டிய பின் எங்கள் இதயங்களை அதிலிருந்து தவறுமாறு செய்துவிடாதே. இன்னும் நீ உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹ்மத் என்னும் நல்லருளை அளிப்பாயாக. நிச்சயமாக நீயே பெருங்கொடையாளியாவாய். சூரா ஆல இம்ரான் இதில் உள்ள 8வது வசனம் இது. நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் வரும்போது அந்த நேரத்தில் பயங்கரமாக துவா கேட்போம், மனசார அழுது துவா கேட்போம். அதுவே அந்த துன்பம் நம்ம விட்டு விலகி போயிருச்சுன்னா சிலர் அந்த அளவுக்கு துவா கேட்க மாட்டாங்க. அப்படியே துவா கேட்டாலும் அதில் ஈடுபாடு இருக்காது, சரியாக தொழ மாட்டாங்க, ஓத மாட்டாங்க, மீண்டும் ஷைத்தானின் வலையில விழுந்துடுவாங்க. இதனால என்ன ஆகும்? மறுபடியும் ஏதாவது ஒரு பெரிய சிக்கல் வந்துடும். இந்த நிலை நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி அல்லாஹ்வின் மீது நாட்டம் கொண்டு அவன் பக்கம் திரும்பிய அந்த உள்ளம் மறுபடியும் திசை திரும்பாமல் இருக்க துவா கேட்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம் வாழ்க்கையில் எப்போதும் ஒருவித சந்தோஷம், நிம்மதி இருக்கும், முசீபத்துக்கள் வராது. இந்த துவாவின் ஆரம்பத்தில் நாம் இதற்கு வேண்டிதான் துவா செய்கிறோம். ஒருவரது உள்ளம் நேர்வழியை விட்டு திரும்பி விட்டாலே அவன் அதிகமாக பாவம் செய்து விடுவான். இப்படி அவன் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகளால் தான் அவனுக்கு துன்பங்கள் ஏற்படுகின்றன. அவனுக்கு வரும் அத்தனை சோதனைகளுக்கும் முக்கிய காரணம் அவன் செய்த தவறுகளால் தான் இருக்கும். இப்படி தவறுகள் பாவங்கள் செய்யாமல் இருக்க நமக்கு நிச்சயம் நேர்வழி அவசியம். நேர்வழி வந்த பின் அதிலிருந்து திரும்பி விடாமல் இருப்பது மிக முக்கியம். அதற்கு வேண்டிதான் ஆரம்பத்தில் இந்த துவாவில் கேட்கப்படுகிறது. அடுத்ததாக இந்த துவாவில் அல்லாஹ்வின் அருள் கேட்கப்படுகிறது. அல்லாஹ்வின் அருள் ஒன்று, அது மட்டும் நமக்கு கிடைத்துவிட்டால் போதும், நம் வாழ்வில் அனைத்து கஷ்டங்களும் தீரும், எல்லா வளங்களும் நமக்கு கிடைத்துவிடும். அவனின் அருள் நிச்சயம் நமக்கு தேவை. அது கிடைக்க வேண்டி கண்டிப்பாக நாம் துவாவும் செய்ய வேண்டும். அதற்காக கேட்கக்கூடிய துவாவும் இதில் இருக்கு. அடுத்ததாக இந்த துவாவின் இறுதியில் அல்லாஹ்வின் திருநாமங்களில் ஒன்றான அல் வஹாப் என்ற பெயரை கொண்டு இந்த துவா முடிந்துள்ளது. அல் வஹாப் என்பது மிக சிறப்பான பெயர், வள்ளல் என பொருள். அல்லாஹ் பெருங்கொடையாளி, அதைத்தான் இது சொல்கின்றது. இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடம் நாம் துவா செய்யும் போது நம் பண தேவைகள் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். நமக்கு ஒரு ரூபாய் கிடைத்தால் கூட அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருவது.
நாம் என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சாலும் அந்த ஒரு ரூபாய் நம் கைக்கு வந்து சேரணும் என அல்லாஹ் நம் விதியில் எழுதி இருந்தால்தான் நம் கைக்கு வந்து சேரும். அதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அல் வஹாப் இந்த பெயரை கொண்டு நாம் துவா செய்யும் போது அல்லாஹ் சுபானஹு தஆலா நமது செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவான், செல்வ செழிப்பு ஏற்படும். இப்படி நமக்கு தேவையான முக்கிய விஷயங்கள் இந்த துவாவில் இருக்கு. இந்த துவாவை குறைஞ்சது ஒரு 100 முறையாவது ஓதி கேளுங்க. இதன் மூலம் அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களை மன்னித்து உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடமிருந்து நேர் வழியையும் அவனது அருளையும் பரக்கத்தையும் பெற்று தரும் துவா இது. மிக சிறப்பான துவா. இன்று மட்டும் ஓதாமல் தினமும் நீங்கள் கேட்கும் துவாக்களோடு இந்த துவாவையும் கேட்க முயற்சி செய்யுங்க. இதன் மூலம் நீங்கள் பலன் அடையலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்களை மன்னித்து நம் அனைவர் மீதும் அவனது அருளை, கருணையை, பரக்கத்தை பொழிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அதனால் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலம் மற்றவர்களும் பலனடையலாம். இந்த மாதிரி மார்க்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க Voice of Emaan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கால இந்த வீடியோ அதிக மக்கள் கிட்ட போய் சேரும். இதனால மார்க்க கல்வி நிறைய பேர்கிட்ட போய் சேரும். இந்த வீடியோ இல்லை, மார்க்கம் சம்மந்தப்பட்ட எந்த சேனலை போய் நீங்கள் பார்த்தாலும் அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.